அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான EdappadiPalaniswami மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகமெங்கும் தீவிர சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் நடைபெற்ற கூட்டத்தில் தொண்டர்களிடம் உரையாற்றிய அவர் தமிழக அரசை கடுமையாக விமர்சித்தார். திமுகவினர் அதிமுக விரைவில் ICUவுக்கு செல்லும் என்று கூறி வருகின்றனர். ஆனால் உண்மையில் திமுக தான் ஏற்கனவே ICUவுக்கு சென்றுவிட்டது என்று பழனிசாமி தாக்கி பேசினார். இன்னும் 7 மாதங்களில் திமுகவின் ஆட்சி அதிகாரம் பறிக்கப்படும். அதற்குள் அவர்கள் அதிக ஆட்டம் போடாமல் இருக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுத்தார். தொடர்ந்து தனது உரையில் அதிமுக ஆட்சி காலத்தில் மக்களுக்காக நிறைவேற்றப்பட்ட பல நலத்திட்டங்களை விரிவாக பட்டியலிட்டார். கொரோனா காலத்தில் மக்களுக்கு இலவசமாக ரேஷன் பொருட்கள் வழங்கியதும், திருப்பூரில் ரூபாய் 350 கோடியில் நவீன மருத்துவமனை கட்டியதும் அதிமுக அரசின் சாதனைகளாகும் என அவர் குறிப்பிட்டார். அதேபோல் கைத்தறி நெசவாளர்களுக்கு 200 யூனிட் மற்றும் விசைத்தறி நெசவாளர்களுக்கு 250 யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்பட்டது. பெண்கள் நலனுக்காக அம்மா இருசக்கர வாகனம் திட்டத்தின் மூலம் மானிய விலையில் வாகனங்கள் வழங்கப்பட்டது. மேலும் உடுமலைப்பேட்டையில் ரூபாய் 255 கோடியில் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தை அமைத்ததும் அதிமுக ஆட்சியின் பெருமை எனவும் கூறினார். திமுக அரசு செய்யும் தவறுகளை அதன் கூட்டணி கட்சிகள் சுமந்து கொண்டிருக்கின்றன என்றும், மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அழிந்து வரும் காங்கேயம் காளை இனத்தை காப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் பழனிசாமி வலியுறுத்தினார். திமுக ஆட்சி காலத்தில் நடந்த கிட்னி திருட்டு சம்பவத்தை விசாரணை குழுவை அமைத்து வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது அதிமுக தான் என்றார். மின்சார கட்டண உயர்வை சாடிய அவர், மின்சாரத்தை தொட்டால் தான் ஷாக் அடிக்கும், ஆனால் திமுக ஆட்சியில் மின்சார கட்டணத்தை பார்த்தாலே மக்கள் ஷாக் ஆகிறார்கள் என்று விமர்சித்தார். தற்போதைய ஆட்சியில் சமையல் பொருட்களின் விலை 100 மடங்கு உயர்ந்துள்ளது. பொதுமக்களின் வாழ்க்கை சிரமப்படுத்தப்பட்டு அனைத்து துறைகளிலும் ஊழல் நடைபெற்று வருகிறது. முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசில் மெகா ஊழல் நடக்கிறது எனவும் அவர் குற்றம் சாட்டினார். முடிவில் 2026ஆம் ஆண்டு மக்களின் தீர்ப்பே இறுதி என்று வலியுறுத்திய EdappadiPalaniswami அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்து மக்களை நம்பிக்கையுடன் காக்கும் என்பதை உறுதியளித்தார். இந்த நிலையில் தமிழகத்தில் சுமார் 44% மக்கள் ஸ்டாலினின் ஆட்சி மீது அதிருப்தியில் உள்ளதாக கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அனைத்து துறைகளிலும் ஊழல் போன்ற பிரச்சனைகளின் தாக்கத்தால் மக்கள் முடிவு 2026இல் திமுகவுக்கு எதிர்ப்பாக மாறும் என்று கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் உள்ளதால் மக்கள் மத்தியில் திமுக அரசு மீது கடும் அதிருப்தியும் எதிர்ப்பு உணர்வும் உள்ளது. திமுகவில் குடும்ப ஆதிக்கமும் அதிகார மையமும் அதிகமாகி உள்ளது.